श्रीमान् वेङ्कटनाथार्यः कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. Sri Yadhavabhyudayam slokam 34. அலிப்சத ந சாம்ராஜ்யம் சோர்த்தகாம பராங்முகः யத்ருச்சாகதம் ஐஸ்வர்யம் ஆன்ருண்ய ருச்சிர் அன்வபூத். வசுதேவர் அரசகுலத்தைச் சேர்ந்தவராக இருந்தாலும் அவர் சாம்ராஜ்யத்தை விரும்பவில்லை. தனது முயற்சி இல்லாமல் தனக்கு கிடைத்ததை கொண்டு வாழ்க்கை நடத்தினார். தேவதைகளுக்கு உட்பட்ட கடனை கழிக்க அவர் யஜ்ஞம் செய்தார். பித்ருக்களுக்கு ஏற்பட்ட கடனை தொலைக்க முயற்சித்தார். அதற்காக உண்டான பிராப்தமான சுகங்களை மட்டுமே அனுபவித்தார். இது உத்தமர்களின் லட்சணமாக விளங்குகின்றது. அலிப்சதன சாம்ராஜ்யம் சோர்த்த காம பராங்முகஹ யத்ருச்சாகதம் ஐஸ்வர்யம் ஆன்ருண்ய ருச்சிர் அன்வபூத். ஸ்லோகம் 35. கயாச்சித் அஷரீரிண்யா வாச்சா வியவசிதாயதிஹி தேவகீம் வசுதேவம் ச கம்சகாராம் அயோஜயத். வசுதேவருக்கும் தேவகிக்கும் திருமணம் நடக்கின்றது. அவர்களை தேரில் ஏற்றுக்கொண்டு ஊர்வலமாக கம்சன் வருகையில் முன்பின் தெரியாத ஒரு அசரீரி வாக்கு உண்டாகின்றது. அதனை கேட்டான் கம்சன். தனது வருங்காலம் பாழாக இருப்பதை உணர்ந்து கொண்டான். ஆகவே தேவகி வசுதேவர் ஆகிய இருவரையும் சிறைக்கூடத்தில் அடைத்து விட்டான். கயாச்சித் அஷரீரிண்யா வாச்சா வியவசிதாயதிஹி தேவகீம் வசுதேவம் ச கம்சகாராம் அயோஜயத். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக.